பாக்யலட்சுமி சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சொல்கிறாரு, கோபியை இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு. உடனே பாக்யாவும் ராதிகாவும் அவரை எங்கே கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. ஏன்னா கோபி என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது அப்போதைக்கு யாருக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பாக்யா என்ன முடிவு எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் வெளியில சொல்லாமல் இருக்காங்க. அதனால ராதிகா சொல்கிறாங்க பாக்யா கிட்ட, பாக்யா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. உடனே பாக்யா, அதனால என்ன ராதிகா, வாங்க பேசலாம், இங்கே வேண்டாம், நம்ம வெளியில போய் உட்காந்து அந்த மரத்துக்கடியை உட்காந்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு ராதிகாவை கூட்டிட்டு வெளியில போறாங்க பாக்யா. அங்க உட்காந்து ராதிகா கண்ணீர் வடிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் கோபி கூட இத்தனை வருஷமா வாழ்ந்த வாழ்க்கை சந்தோஷமாவே இல்லை பாக்யா. என் மனசுல மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அதுவும் எவ்வளவு பெரிய குழந்தைங்க, 3 குழந்தைங்க இருக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது பாக்யா. கோபியை பத்தின எல்லா உண்மையும் அவருக்கு முதல்லயே கல்யாணமாகி குழந்தைங்க இருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி அவர் உங்க கூட தான் வாழ்றது நியாயம் அப்படின்னு நான் முடிவு எடுக்கலான்னு நினைக்கும் பொழுது எங்க அம்மா கமலா பண்ணினது எனக்கும் மயூரிக்கும் சேஃபர் சைடுக்காக கோபியை என் கூடவே இருக்கிற மாதிரி வாழ்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட பிரிவுக்கு நானே ஒரு மிகப்பெரிய காரணமாயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க பாக்யா அப்படின்னு கண்ணீர் விட்டு பாக்யா கிட்ட கதறி அழுகிறாங்க ராதிகா. உடனே பாக்யா தன்னோட தோளோட சேர்த்து ராதிகாவை கட்டி அணைச்சு கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு சொல்றாங்க, ராதிகா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி திரும்ப பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, இனி நடக்க போறதை பத்தி மட்டும் பேசலாம் அப்படின்னு பாக்யா ராதிகா கிட்ட சொல்லும் பொழுது ராதிகா மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாக்யா, கோபி என் கூட வாழ்றத சுத்தமாவே பிடிக்கல. அதுவும் வர வர இப்போ கொஞ்சம் இயர்ஸா அவர் ஃபுல்லா மைண்டு ஃபுல்லா உங்க ஃபேமிலி உங்க குழந்தைங்க அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ பிஸ்னஸ்ல முன்னேற முன்னேற அவருக்கு முழு நினப்பும் உங்க மேலதான் இருக்கு. அதனால அவர் உங்க கூடவே வாழ்றது தான் நியாயம். நானும் மயூரியும் அவர்கிட்ட இருந்து ஒதுங்கிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி பாக்யா சொல்றாங்க, நீங்க கோபி கிட்ட இருந்து ஒதுங்கிட்டீங்கன்னா பழையபடி நானும் கோபியும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துருவோம்னு நினைக்கிறது உங்களோட முட்டாள்தனம் ராதிகா. ஏன்னா கோபி வேணா எங்க கூட வந்து வாழ்றதுல சந்தோஷமா இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லை ராதிகா. ஏன்னா அவரை நம்பிதானே நீங்க அவரை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்களை நம்பிதானே மயூரி இருக்கா. இதுல நீங்க கோபின்னு நான் 3 பேர் செல்ஃபிஷா யோசிக்கிறத விட நம்ம குழந்தைங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும் ராதிகா. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க 2 பேரும் கல்யாணமாகி அவங்க குடும்பம் குழந்தைங்கன்னு அவங்க சேஃபரா நல்லா இருக்காங்க. என் பொண்ணையும் இது நாள் வரைக்கும் நான் தனி ஆளா இருந்து ஏன் சிங்கிள் பேரண்டா இருந்து இவ்வளவு தூரம் வளர்த்தின எனக்கு இனி கரை சேர்த்துறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அது மட்டும் இல்லாம எனக்கு அத்தை ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என் பிஸ்னஸ் நல்லாவே போயிட்டுருக்கு ராதிகா. அதனால் எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை.
என்னடா இவ இப்படி பேசுகிறாளேன்னு நினச்சிக்காதீங்க ராதிகா அப்படின்னு பாக்யா தொடர்ந்து பேசுகிறாங்க. அப்படியே கோபி என் கூட வந்து வாழ்ந்தாரோ அவர் மறுபடியும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாருன்னு என்ன ராதிகா நிச்சயம்? அதனால் நான் அவரை சேர்த்துக்கிட்டு வாழ்றதுல ஒரு துளி கூட சம்மதமும் இல்லை. நீங்கள் உங்கள் கணவர் கூட உங்கள் குழந்தை மயூரின்னு நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க, அதுக்கு நான் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன். இதில் கோபி சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி எப்படி ராதிகா நான் அவரை ஏற்றுக்க முடியும்? இதில் என்னோட மனசும் சம்மந்தப்பட்டிருக்கு. அன்னைக்கு அவர் விட்டுட்டு உங்கள் கூட வந்தப்போ என் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும். அன்னைக்கும் அவரோட சந்தோஷத்தை நினச்சி தான் உங்கள் கூட வந்தார். ஆனால் இன்றைக்கும் அவரோட சந்தோஷத்துக்காக உங்ககிட்ட இருந்து என்கிட்ட வருவார். இதை நம்ம ஏற்றுட்டோன்னா இதுக்கான நியாயம் எதுன்னே எனக்கு புரியலை ராதிகா. நியாயப்படி அவர் உங்கள் கூட வாழ்றது தான் சரி அப்படின்னு பாக்யா ராதிகாவுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா, இல்லை பாக்யா, கோபிக்கு முழு மனசும் உங்கள் கூட வாழணும்னு தான் இருக்குது. அதனால தான் இப்போது நிறைய டென்ஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் என்ன பண்ணுறேனே தெரியாமல் அந்த ஹோட்டலில் அந்த கெட்டுப்போன கறியை கலக்குனது கூட அவர் உங்கள் மேலே இருக்கிற ஆதங்கத்தில் கிடையாது, உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியலையே அப்படிங்கிற விரக்தியில் தான் நான் நினைக்கிறேன். அதனால் நான் ஒதுங்கிக்கலான்னு இருக்கேன். பாக்யா, நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைங்கன்னு நீங்கள் பழையபடி சந்தோஷமாக வாழுங்க. அப்போ தான் கோபியும் சந்தோஷமாக இருப்பார், உங்கள் பசங்க பொண்ணு எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன் கோபியோட அம்மா கூட இன்னைக்கு என் கூட இவ்வளவு சண்டை போடுறாங்கன்னா அவங்க மகனை நான் பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன்னு தானே அப்படின்னு பாக்யா கிட்ட ராதிகா சொல்கிறாங்க. அப்போ அமைதியாக உட்காந்து கேட்டுட்டு இருக்கிற பாக்யா திரும்பி ஒரே ஒரு வார்த்தை கேட்குறாங்க. சரி ராதிகா, இது எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதே ராதிகா தானே அன்னைக்கு ஹோட்டல் கான்ட்ராக்ட் சம்பந்தமாக பேசும் பொழுது நீங்கள் அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே, அதை என்னால் மறக்க முடியுமா? இப்போ கூட இதையெல்லாம் நான் சொல்லி காட்டணுங்கிறதுக்காக சொல்லல ராதிகா. ஏன்னா மனுஷனோட மனசு ஒரு குரங்கு மாதிரி. இன்னைக்கு உங்களுக்கு கோபியை என் கூட அனுப்பிச்சி வச்சிடலான்னு தோணுது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்கள் மனசு மாறி என் புருஷனை அன்னைக்கு திரும்பவும் மயக்கி கூட்டிட்டு போயிட்டியேன்னு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகு ராதிகா? நீங்கள் செஞ்ச தப்பை நான் செய்யவே மாட்டேன் என்றைக்குமே. அதில் உறுதியாக இருக்கா இந்த பாக்யா. எனக்கு யாருமே தேவையே இல்லை. அதுவும் மெயினாக இந்த கோபி மாதிரி ஹஸ்பண்ட் துரோகிகளை நான் என்னால் திரும்பவும் ஒரு கணவராக ஏற்றுக்கவே முடியாது. இப்போ கூட பாருங்கள், ஆப்ரேஷன் தியேட்டரில் என்னை சைன் போட சொன்னாங்க ஒய்ஃபுங்கிற பிளேஸுக்கு. அவ்வளவு ஒரு எமர்ஜென்சியில் நான் கொண்டு வந்து சேர்த்துன எனக்கு ஒய்ஃப் அப்படிங்கிற இடத்துல கையெழுத்து போடுறதுக்கே என் மனசு அவ்வளவு கூசுச்சு. அதனால தான் நான் என் பையன் செழியனை போட சொன்னேன். ஏன்னா என் மனசு ஒட்டவே மாட்டேங்குது ராதிகா. அதனால் நீங்கள் உங்கள் கணவர் கூட வாழ்கிறது தான் உங்கள் குழந்தை மயூரிக்கான எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிறது எனக்கு தோணுது ராதிகா. அதுக்கும் மேலே உங்கள் லைஃபு நீங்கள் தான் பார்த்து யோசித்து டிசைட் பண்ணணும். இதில் நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் எல்லாம் நிறையா பட்டாச்சு ராதிகா. முதல்லையே என் கணவர் கோபினால, அதனால் நான் தெளிவாக முடிவெடுத்து பல வருஷங்கள் ஆகுது. இப்போ புதுசாக இதில் முடிவு எடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா இருக்கும்போது அப்போவே இனியா வந்து, அம்மா உங்களை பாட்டி கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அப்பா கண் விழிச்சிட்டாராம், அதனால் வாங்க சீக்கிரமா அப்படின்னு பாக்யாவை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்காக இனியா வந்திருக்காங்க. அப்போ பாக்யா, ராதிகா வாங்க, உங்கள் கணவர் கண் முழிச்சிட்டாராம், பாப்பீங்களாமா வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி உள்ள ராதிகாவை கூட்டிட்டு போகிறாங்க. தீர்மானமாக கோபியை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற அந்த தைரியத்தில் ராதிகாவோட கையை இறுக்கமாக பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே உள்ளே போன உடனே கோபி கண் விழிச்சு பார்க்குறாரு. ஆனால் ராதிகா நிற்கிறத பற்றி ஒரு பொருட்டா கூட அவர் நினைக்கல. அவங்க அம்மா ஈஸ்வரி தலைக்கு பக்கமாகவே நின்றுட்டுருக்காங்க. அவங்களோட கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரு கோபி. அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, பாக்யா எங்கம்மா, பாக்யா என்னை மன்னிச்சிரு பாக்யா அப்படின்னு பாக்யாவையும் பார்த்து சொல்கிறாரு. உடனே ராதிகாவும் பக்கத்தில் கண்ணீர் விட்டுட்டு அவரோட இன்னொரு சைடு போய் நிற்க பார்க்குறாங்க. அப்போ கையை நீட்டி தெறிக்க விடுற மாதிரி பேசுகிறாரு கோபி. ஏ ராதிகா, நீ எதுக்கு இங்கே வந்த? முதல்ல கிளம்பு. உனக்கு எனக்கும் எப்போவோ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நான் பழச நினைக்க விரும்பலை, தயவு செஞ்சு கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே ஈஸ்வரி, நல்லா சொல்லுடா கோபி, அதை முதல்ல சொல்லி இவளை பிடிச்சி வெளியில தள்ளுங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டே, டேய் செலியா, இவளை கழுத்தை பிடிச்சி முதல்ல வெளியில தள்ளு, இவளை பார்க்கறதுக்கே எனக்கு அருகருப்பா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. உடனே பாக்யா, அத்தை என்ன வார்த்தை அத்தை பேசுறீங்க? அவங்களும் நம்மள மாதிரி ஒரு பொண்ணு தானே, அவங்களுக்கும் கோபி மேல பாசம் அக்கறை அன்பு எல்லாம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் அவர் கணவர், அதனால நம்ம இதை பத்தி சொல்லக்கூடாது. அவங்க கணவரை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு அத்தை அப்படின்னு ஈஸ்வரிக்கு பாக்யா தியாகி மாதிரி சொல்றாங்க. உடனே இனியா பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நீங்க எப்பதான் இந்த தியாகி மாதிரி பேசுறதை விட போறீங்க? அதுதான் பாட்டி சொல்றாங்கல்ல, நம்ம அப்பாவை நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல இவங்களை கிளம்ப சொல்லுங்க. நம்ம குடும்பத்துல வந்த அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் இவங்களும் இவங்க அம்மா இவங்க பொண்ணு 3 பேர் தான். நம்ம அப்பா நமக்கு வேணும்மா, என்னால் நம்ம அப்பாவை திரும்பவும் இவங்களுக்கு கூட அனுப்புறது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா, இனியா நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ பேசாமல் இரு, எனக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏம்மா எங்களுக்குன்னு அப்பா கூட இருக்கணும்னு ஆசை இருக்காதா? ஏன் நீங்கள் அதுக்கு விடவே மாட்டேங்கிறீங்க? அதுதான் அப்பாவே நம்ம கூட வரேன்னு ஆசைப்படுறாருல்ல, ஏன் நீங்கள் அவங்க கூடவே அவங்கள சேர்த்தி வைக்கிறதுக்கு பார்க்குறீங்க? உங்களுக்கு அப்பாவை பிடிக்கலையா ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பாக்யா சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவை பிடிக்கலைன்னு நான் என்றைக்குமே சொன்னதே இல்லை இனியா. அவர் தான் என்னை பிடிக்காம ராதிகாவை தேடி போயிட்டாரு. அவரோட சந்தோஷத்துக்காக எனக்கு பிடிச்சதை நான் விட்டு கொடுக்கறது தான் உண்மையான மனைவி அப்படிங்கிறதுக்காகத்தான் இத்தனை நாள் இவர் ராதிகா கூட வாழ்றதுக்கே நான் விட்டு கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்கள் அப்பாவோட சந்தோஷம் நம்மளோட சுயநலம் மட்டும் இருக்கக்கூடாது இனியா.
அவரை நம்பி வந்த ராதிகாவோ அவங்களோட குழந்தையோட எதிர்காலத்தையும் நினச்சி தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். நீ எல்லாம் ஆளாகி நீ கொஞ்ச நாளில் நீ வேற ஒரு பக்கம் கல்யாணமாகி போயிடுவ. உன் அண்ணங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணமாகி அவங்களும் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் மயூரியோட எதிர்காலத்துக்கு உங்கள் அப்பா அங்கே இருக்கிறது தான் நல்லதுன்னு பாக்யா சொல்கிறாங்க.